ஜாதகத்துல குரு நல்லா இருக்கிறாரு வச்சுக்கோங்க. குரு நல்லா இருக்கிறார், உங்களுக்கு செல்வம் பெருகணும்னு சொல்லிட்டோம். அது திருச்செந்தூர் மட்டும்தான் போகணுமா? குருவை இயக்கிறதுக்கு திருச்செந்தூர் தான் போய் ஆகணுமானா இல்ல. அதற்கென்று சிறப்பான ஸ்தலங்களும் தமிழ்நாட்டில் இருக்கு. அது என்ன ஸ்தலம்? இப்ப நாம சொன்னோம், பொதுவா குருவுடைய இயக்கம் திருச்செந்தூர் இருக்கிறது, அதுல மாற்றம் இல்லை. ஆலங்குடி அதுவும் போலாம், அது ஒரு விஷயம். இப்போ நம்ம சொல்றோம் குரு வந்து சூப்பரான கிரகம், நல்ல செல்வத்தை கொடுப்பாருன்னு சொல்றோம். உங்க ஜாதகத்துல மறையாம இருக்கிறாருன்னா அவர் ஒரு நட்சத்திரத்துல இருப்பாரா இருக்க மாட்டாருங்களா? அவர் ஒரு நட்சத்திரத்துல இருப்பாரா இருக்க மாட்டாருங்களா? இருப்பார். அந்த நட்சத்திரம் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்துக்கு எத்தனாவது நட்சத்திரம்? உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்துக்கு எதுங்க அது எத்தனாவது நட்சத்திரம்னு பாத்துக்கணும். பாத்துக்கலாமா? பாத்துக்கலாமா? இதுல குமாரசுவாமியம் நூல் தாராபலன் சொல்லுவாங்க. குமாரசுவாமி நூல்ல தாராபலன் வரிசைங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் வேலை செய்யும். அதாவது அந்த சம்பவம் நடக்கும். அந்த நட்சத்திரத்தில் இருக்க ஒரு ரெண்டாவது நட்சத்திரத்துல கிரகம் இருக்குதுனாலும் அந்த திசை வரும்போது அந்த சம்பத்து தாரையை வேலை செய்யும், வேலை செய்யாம போகாது. அதே மாதிரி தாங்க இப்போ ஒரு ஜாதகத்துல குரு வந்து ஒரு எட்டாவது நட்சத்திரத்துல இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். உங்க ஜாதகத்துல எட்டாவது நட்சத்திரத்துல இருக்கிறார். அப்ப அந்த எட்டாவது நட்சத்திரம் அப்படிங்கிறதுக்குன்னு ஒரு எனர்ஜி இருக்குமா இருக்காதா? சரி, ஒண்ணு வேண்டாங்க. இப்போ ஒரு ஜாதகத்துல குரு நல்லா இருக்காரு, ஒரு லக்னம் ஒண்ணு வச்சுக்கலாங்களா? ஏதாவது ஒரு லக்னம் ஒண்ணு சொல்லுங்க பார்க்கலாம். ஏதாவது ஒரு லக்னம், துலா லக்னம். சரி, துலா லக்னம்னு வச்சுக்குவோம். துலா லக்னத்துக்கு குரு பகவான் வந்துங்க அவிட்ட நட்சத்திரத்துல கும்பராசியில் இருக்கிறார். கும்பராசியில் இருக்கிறார். அப்ப குரு யாருங்க இந்த துலா லக்னத்துக்கு? மூணு ஆறு கூடையவன். அது யாருக்கு யோகம் தரும்? பொதுவா வேலை செய்வோம். ஆறாம் இடம் வேலை, மூணாம் இடம்னா ஐடி துறை. இப்ப நான் உதாரணமா சொல்றேங்க, ஒருத்தர் வந்து துலா லக்னம் மூணு ஆறுக்கு உண்டான குரு அஞ்சில் இருக்கிறார். அவர் ஐடி துறையில வேலை பார்க்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அவருக்கு அந்த அவிட்ட நட்சத்திரம் தெரியும் இல்லைங்களா? அவிட்ட நட்சத்திரத்துல இருக்கும்போது அவிட்ட நட்சத்திரம் இவர் பிறந்த நட்சத்திரம் ஒண்ணு இருக்கும் இல்லையா? அவிட்ட நட்சத்திரம் யாருக்கு எட்டாவது நட்சத்திரமா வரும்? விசாகத்துக்கு வருமா? விசாகத்துக்கு வருமா? எண்ணி பாருங்க, வெயிட் வருமா? அப்ப விசாக நட்சத்திரத்துக்கு எட்டாவது நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம். அந்த அவிட்ட நட்சத்திரத்துல கும்பராசியில ஒரு அவிட்ட நாலாம் பாதத்துல குரு இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அப்ப அவர் வந்து ஐடி துறையில ஒரு பெரிய உயர்ந்த நிலைக்கு போகணும் அப்படின்னா குருஸ்தலத்துக்கு போகலாம், திருச்செந்தூர். அது ஒண்ணு. அந்த அவிட்டம் நட்சத்திரம் இயங்குகின்ற இடத்திற்கு சென்றாலும் யோகம் கிடைச்சிரும். ஏன்னா குரு அவிட்டத்தில் தான் இருக்காரு. அப்ப குரு அவிட்டத்தில் தான் இயங்கி ஆகணும். அப்ப அவிட்ட நட்சத்திரத்தோட இருப்பிடம் எங்க இருக்கிறது அப்படின்னா கொடுமுடியில மகுடேஸ்வரர் கோவில் இருக்கக்கூடிய அந்த வன்னி மரம் இருக்கு பாத்தீங்களா? பிரம்மாவுக்கு இருக்கு வன்னி மரம். அந்த வன்னி மரத்திலும் சனீஸ்வரனுடைய சன்னதியிலும் இருக்கு.
அப்ப நீங்க என்ன பண்ணணுங்க, அவர் ஒரு ஐடி துறையில் இருக்கிறாரு அப்படின்னா அவருக்கு பெரும் குருதான பெரும் செல்வம். இப்ப அதானே சொல்ல வந்தோம், குருதான பெரும் செல்வம். ஐடி துறையில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா குரு பெரும் செல்வத்தை கொடுப்பாரு. அப்ப அவர் என்ன பண்ணணும், அந்த அவிட்ட நட்சத்திரம் வர்ற நாள்ல அல்லது வியாழக்கிழமை நாள்ல எங்க போகணுங்க, கொடுமுடி மகுடீஸ்வரர் கோயிலுக்கு போய் ஒரு அஞ்சு சுத்து, குருனா எத்தனைங்க, அது எந்த நட்சத்திரம் அஞ்சு சுத்து எதை சுத்தணும், அந்த வன்னி மரத்தை சுத்தணும். வன்னி மரம் எவ்வளவு பழமையான வருஷம் ஆண்டுகள் பழமையானது தெரியுங்களா? ஐயாயிரம் சொல்றாங்க, மூவாயிரம் சொல்றாங்க. ஆனா குறைஞ்சது மூவாயிரத்துக்கு கம்மி இல்லை. அப்போ அந்த மூவாயிரம் வருடமாக ஒரு வன்னி மரம் அந்த இடத்துல இருக்குன்னா அதோட வைப்ரேஷன் எப்படி இருக்கும்? அப்போ அந்த ஜாதகர் என்ன பண்ணணும்னா என்ன பண்ணணுங்க, அந்த அந்த வன்னி மரத்தை ஒரு அஞ்சு சுத்து சுத்தணும். ஏன்னா அஞ்சு குரு, அஞ்சுன்னு குரு தான் அங்க இருக்கிறார். ஓகேங்களா? அப்ப அஞ்சு சுத்து சுத்திட்டு அந்த பிரம்மாவுக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு அந்த சுத்தி வந்தீங்கன்னா லாஸ்ட்ல சனீஸ்வரன் இருப்பார். சனீஸ்வரனுக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க, கண்டிப்பா அவர்களுக்கு செல்வம் பெருகும். செஞ்சு பாருங்க, உறுதியாக நிச்சயமா செல்வம் பெருகும்.